இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
ஜூன் 2ஆம் தேதி மீண்டும் சிறையில் சரணடைய இருப்பதாகவும் தனது குடும்பத்தை கவனித்துக் கொள்ளுமாறும் டெல்லி முதல்வர் அரவிந்த் Kejriwal உருக்கமாக பேசியுள்ளார். டெல்லி மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலை அமலாக்கத்துறை கைது செய்து டெல்லி திகார் சிறையில் அடைத்தது. இந்நிலையில் மக்களவைத் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடுவதற்காக கெஜ்ரிவாலுக்கு உச்சநீதிமன்றம் இடைக்கால ஜாமீன் வழங்கி ஜூன் 2ஆம் தேதி அவர் சிறைக்கு திரும்ப வேண்டும் என்று உத்தரவிட்டது. மருத்துவ காரணங்களுக்காக இடைக்கால ஜாமீனை மேலும் 7 நாட்களுக்கு நீட்டிக்க கோரி Kejriwal மனு தாக்கல் செய்தார். ஆனால் அந்த மனுவை விசாரணைக்கு ஏற்க உச்சநீதிமன்றம் மறுத்துவிட்டது. இதனால் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு வழங்கப்பட்ட இடைக்கால ஜாமீன் ஜூன் 1ஆம் தேதியுடன் நிறைவடைகிறது. இந்நிலையில் மீண்டும் சிறைக்கு திரும்புவது தொடர்பாக Kejriwal ஒரு வீடியோவை வெளியிட்டுள்ளார். அதில், தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்ள 21 நாட்கள் எனக்கு உச்சநீதிமன்றம் இடைக்கால ஜாமீன் வழங்கியது. அதன்படி ஜூன் 2ஆம் தேதி நான் மீண்டும் திகார் சிறைக்கு திரும்புகின்றேன். இந்த முறை என்னை எவ்வளவு நாட்கள் சிறையில் வைக்க திட்டமிட்டுள்ளார்கள் என்பது தெரியவில்லை. ஆனால் மனதளவில் நான் தெளிவாக இருக்கின்றேன். சர்வாதிகாரத்தின் பிடியிலிருந்து நாட்டை காக்க நான் சிறை செல்வதில் பெருமை கொள்கின்றேன். நான் சிறையில் இருந்தபொழுது பல்வேறு வகையில் என்னை சித்திரவதை செய்தனர். எனக்கான மருந்துகளை நிறுத்தினர். சிறையில் இருந்தபொழுது 70 கிலோ எடை இருந்தேன். இப்பொழுது 64 கிலோவாக குறைந்துள்ளேன். சிறையிலிருந்து வந்த பிறகும் உடல் எடை கூடவில்லை. இது தீவிர நோய் பாதிப்பின் அறிகுறியாக இருக்கலாம் என்று மருத்துவர்கள் எச்சரித்தனர். நிறைய மருத்துவ சோதனைகள் மேற்கொள்ள வேண்டியுள்ளது. நான் சிறையில் இருந்தாலும் வெளியில் இருந்தாலும் உங்களுக்கான இலவச மின்சாரம், மருத்துவம் உட்பட அனைத்தும் தொடரும். நான் வெளியே வந்தவுடன் மாதந்தோறும் 1000 ரூபாய் மகளிருக்கு வழங்க இருக்கின்றேன். எனது குடும்பத்திற்காக இன்று நான் உங்களிடம் ஒன்றை மட்டும் வலியுறுத்த விரும்புகின்றேன். எனது பெற்றோர் மிகவும் வயதானவர்கள். என் அம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லை. அவரை பற்றி சிறையில் எண்ணி எண்ணி நான் வருந்துகின்றேன். எனக்கு பதிலாக எனது குடும்பத்தை பார்த்து கொள்ளுங்கள் என Kejriwal உருக்கமாக பேசியுள்ளார்.